சரி, நேற்று இதில் போய் எடுத்தீங்களா? பர்ச்சேஸ் பண்ணீங்களா? பொங்கல் பர்ச்சேஸ் அந்த வீடியோ இருக்காது. என்னது இது?
வீடியோ.
நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சேன்?
வீடியோ.
என்ன வீடியோ?
பர்ச்சேஸ் பண்ண.
போர்ட்ரேட் வீடியோ வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நான் ஷார்ட்ஸை போட போகிறேன்.
ஷார்ட்ஸ் தானே கேட்டீங்க?
நான் கேட்டேன் லேண்ட்ஸ்கேப். இப்போ என்ன பிரச்சனை? லேண்ட்ஸ்கேப் தானே சொல்லியிருக்கேன்.
ஷார்ட்ஸ் தானே. ஏய், என்னடா போக சொல்றது?
நான் லேண்ட்ஸ்கேப் லேண்ட்ஸ்கேப்னு சொன்னேன்.
டேய், நான் இவன் பக்கத்துல தானே இருந்தா.
இவன் தான் வந்து இந்த இவன் தூங்குறதுக்காக சீக்கிரம் எடுக்கணும் டக்கு டக்கு சொல்லிட்டான் போலடா.
சீக்கிரம் எடுக்குமா? 1.5 மணி நேரம் மழையில நின்னுட்டு இருந்தோம்.
எனக்கு தெரியாது.
ஆனா 1.5 மணி நேரம் மழையில நின்னுட்டு
நீ தான்
1.5 மணி நேரத்துல 1 மணி நேரம் கோயில் பண்ணுவாங்க.
லாஸ்ட் வீடியோ வச்சு
என்னடா போகும்போது
நீ தான் பண்ணணும். மக்களே, இப்போ நம்ம வந்து டீ சாப்பிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு போக போகிறோம், சரிங்களா?
எனக்கு என்ன டீ எல்லாம் டீ குடிக்கிறீங்க, நான் மட்டும் வெறும். நான் வடை இருக்காடா?
அவன் பேப்பர்.
வாங்க வாங்க, பொங்கல் செய்யலாம், வாங்க வாங்க. இவனுங்கெல்லாம் வச்சு நம்ம பொங்கல் கொண்டாடுறதுக்குள்ள என்ன ஆக போறதுனே தெரியல. இவனுக்கு வேற வேலை கொடுத்தோம், எல்லாம் கரெக்டாக பண்ணானுங்களா, என்ன பண்ணானுங்க ஒன்றும் தெரியல. ஆளு சத்தமே வேற காணும். சாத்ராக்கே, கேமரா ஃப்ரேம்லாம் கரெக்டாக செட் பண்ணிட்டியா? எங்க இவனுங்களை காணோம்?
கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறேன், வரவே மாட்றானே.
என்ன பண்றானுங்க?
நீயே போய் பாருண்ணா.
எவன்டா அது?
அண்ணா.
Sir sir
மா
என்ன சார் நல்ல தூக்கமா?
பொங்கல் ரெடியாண்ணா?
ஆ?
பொங்கல்
பொங்கல் கேசரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஓகேண்ணா.
ஏய் ஏந்து வாடா, கெஸ்ட் வந்து நிக்கிறாங்க, பட்டு தூங்கி நிக்கிற, பொங்கல் ரெடியான்னு கேக்குற. உன்ன செய்யவே இல்லை.
யாரு கெஸ்ட்? யாரு கெஸ்ட் வரா?
வராங்க வா.
மனுவேல் ஃபாதர் வராரா?
ஆ மனுவேல் ஃபாதர் வராரு வா. வராரு. ஏண்டா உங்களுக்கு வந்து பெல்ஜியத்துல இருந்து வருவாங்களா நீங்க வைக்கிற பொங்கலுக்கு?
நான் பொங்கலே வைக்கல இன்னும்.
நான் தானே சொன்னேன் கெஸ்ட் வந்தா ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு.
என்னடா பத்தவே வைக்கல?
ஆ அப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
என்னண்ணா பொங்கல் செய்வீங்க, நாங்க தூங்கிட்டு சாப்பிட்டு போலான்னு வந்தோம்.
ஆ தூங்கிட்டு சாப்பிட்டு போவீங்க. சரி சரி சரி, கெஸ்ட் வராங்க,
யாரு கெஸ்ட்?
கீழே வந்திருக்காங்க. வாங்க வாங்க, please welcome, please welcome.
என்னடா பில்டப்லாம் பலமா இருக்கு, பெரிய influencer.
Happy Pongal, happy Pongal.
என்னடா இவங்க வராங்க?
வாங்க வாங்க வாங்க.
நான் கூட ரிச்சி ஃபாதர் தான் வராரோன்னு நினைச்சிட்டேன்டா.
ஹாப்பி பொங்கல் மாமா.
கெஸ்ட்னு சொன்னீங்க, நான் ரிஷி ஃபாதர் வருவான்னு நினைச்சாருண்ணா.
ஆமா, இதுக்குன்னு வருவாராடா Richie father.
Okay, anyway happy Pongal.
Happy Pongal.
Happy பொங்கல்கா.
Happy Pongal.
Happy Pongal Denzo.
Happy Pongal.
டேய் சிரிப்பலங்க, எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு தெரியல.
எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி மாமா.
இவன் சிரிப்பு பாத்தீங்கன்னா அதை பாருங்க, ஒரே காம்பினேஷனா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இதுல தெரிஞ்சிடும் இவர் யாருன்ட்டு. சிரிப்பழகன்.
பொங்கலுக்கு எல்லாம் ரெடியா இருக்கா? எல்லாம் ஒரே பிரம்மாண்டா பிரம்மாண்டா ஏற்பாடா இருக்கு.
All set, all set to go.
சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு பசிக்குது. தூங்குறவர் எழுப்பி விட்டு பொங்கல் செஞ்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு, வாங்க சீஃப் கெஸ்ட் வராங்க.
வாங்க வாங்க,
நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா யாருப்பா கட்டினது? சீஃப் கெஸ்ட் மேலே வந்துச்சு பாருப்பா.
It happens.
Okay வாங்க வாங்க.
காத்துல
ஸ்டார்ட் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, சும்மா தான் நான் வந்து என்னுடைய வேலையை பார்த்துட்டு வரேன். ஓகேங்களா?
Okay okay.
Okay பத்த வைங்கப்பா. என்னப்பா டீ பட்டி எங்க?
மேட்ச் பாக்ஸ் எங்க சார்?
டீ பட்டியே இல்லையா?
பொங்கலோ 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 பொங்கல். நம்ம சாமி தந்த நல்ல பூமி இது, அதனாலே நன்றி சொல்வோம். தாய் மண்ணின் கனிகளால் தமிழ் தாயின் வரங்களால் மாண்போடு வாழ்ந்திருவோம். நம்ம சாமி தந்த நல்ல பூமி இது, அதனாலே நன்றி சொல்வோம். தாய் மண்ணின் கனிகளால் தமிழ் தாயின் வரங்களால் மாண்போடு வாழ்ந்திடுவோம்.
பொங்கலோ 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 பொங்கலோ.
பிதாசுதன் கிறிஸ்தாவின் பேராலே ஆமென். பரலோக பிரேமி பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
ஆண்டவரே ஏசப்பா, இந்த நல்ல நாளை கொடுத்தமைக்காக நன்றி. ஆண்டவரே, எங்கே இருவர் மூவர் என் நாமத்தினாலே கூடி இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன தேவனே, ஆண்டவரே ஏசப்பா, இந்த வருஷம் 2025 ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாள்ல எங்களை எல்லாரும் ஒன்றாக கூட்டி சேர்த்திருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஏசப்பா, இந்நாள் வரை செய்த எல்லா நன்மைக்காகவும் நன்றி. இனிமேலும் செய்ய போறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா, இங்க இருக்கிற எல்லாருடைய ஃபேமிலியும் ஆண்டவரே ஏசப்பா, என்னென்ன தேவையோ அவங்களுடைய நீட்ஸ் எல்லாமே நீங்க சந்திங்க. நலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
Happy Pongal, happy Pongal, happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
மீசாக்கு, பொங்கல்னா என்ன?
சொல்றா. இதோடா.
அதை கேட்கலடா, எதோட நோக்கமா வச்சு நம்ம இந்த பொங்கலை கொண்டாடுறோம்
ம். ஏய், முந்திரி கச்சிச்சடா. ஆஹா, தெரிலடா.
சொல்டா. தெரியாதா?
ம் ம்
சரி சொல்றேன் கேளு, நீங்களும் கேளுங்க. பொங்கல்னா என்னன்னா, நம்ம தமிழ்நாடுல இருக்கிற அனைத்து மக்களும் ஒண்ணா இணைஞ்சு சமத்துவம் என்ற அடிப்படையில ஜாதி, மதம், இனம் இந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாம அனைவரும் ஒன்றாக கூடி உழவனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இதை நம்ம கொண்டாடுறோம். அதுதான் பொங்கல். புரிஞ்சுதா?
புரிஞ்சதுடா.
அடுத்த தடவையாச்சு தெரிஞ்சுட்டு கொண்டாடு.
பொங்கல் சாப்பிடு.
உன்னை திருத்தவே முடியாதுடா.
முந்திரி ஏடுறா. எப்பா ட்ரெஸ் போச்சுடா.
டேய், பொங்கல் போட்டு என்னடா பண்ணுறீங்க? இங்க நீங்க போட்டு
அதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
நான் முந்திரி தேடி சாப்பிடுங்கிறியா?
ஆமாண்ணா, முந்திரி தானே டேஸ்ட்.
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. சீக்கிரம் பொங்கல் போட்டு வாங்க.
என்னண்ணா நீ அங்க இருக்கு பாரு முந்திரி.
எத்தனாடா பொங்கல் சட்டியா? அதுராக பொங்கல் செலிப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஆ சொல்லுங்கண்ணா. பொங்கல் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு? பொங்கல் தான் வச்சுக்கேன்.
இவங்களை வச்சு என்னடா பண்ற? ஒருத்தன் முந்திரி தேடின்னு இருக்கிறான்.
வேலை பண்ணாம அவன் தூங்கிருந்தானுங்களே.
ஆ கரும்பு கவி
கரும்பா நான் யோயோ
வா வா. ஏய் நீ போடா, அது கரும்பு எத்தனா நவீன கூப்பிடு, கரும்பு எத்தனா வா, ஓடு.
ஆளை விடுங்க.